ஆரம்பிக்கலாங்களா?
இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமான அரசு மருத்துவர்கள் இருக்கு. அதிகமான MBBS seat இருக்கிற இடமும் தமிழ்நாடு தான்.
சரி,
அரசு மருத்துவமனைகள்ல 1,16,733 மருத்துவ படுக்கைகள் இருக்கு.
ஆரம்பமே ரொம்ப கஷ்டமாப்பா.
தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் 39,666 தொழிற்சாலைகளோட இந்தியாவில நாம தான் நம்பர் 1.
கேக்கல சத்தமா.
நம்ம திராவிட மாடல் அரசின் பெண்களுக்கான சிறப்பு திட்டங்களால பணிபுரியும் பெண் தொழிலாளர்களின் பங்கேற்பு விகிதத்துல இந்தியாவிலே நம்பர் 1 இருக்கும்.
படிப்புன்றது உள்ள இல்ல மச்சான், வெளியே அங்கங்க கொட்டி கிடக்குது. நமக்கு எவ்வளவு வேணுமோ எடுத்து எடுத்து லோட் பண்ணிக்க வேண்டியதா.
காற்றாலை மின் உற்பத்தியில தமிழ்நாடு 2வது இடம். புத்தாக்க நிறுவனங்களை உருவாக்குறதுல பெஸ்ட் பெர்ஃபார்மர்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் அப்
சிரிப்பா சிரிச்சிரும்.
எதுங்க?
என்னோட பொழப்பு தான்.
பட்டியல்ல 2018 கடைசி இடத்துல இருந்த நிலையை மாத்தி 2022ஆம் ஆண்டுக்கான தரவரிசையில முதலிடத்தை அடைஞ்சிருக்கிறோம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நிலக்கடலை கரும்பு உற்பத்தி திறன்ல முதலிடம், மக்காச்சோளம் உற்பத்தி திறன்ல இரண்டாவது இடம், நெல் உற்பத்தி திறன்ல மூன்றாவது இடம்.
படிப்பறிவே இல்லாத நீங்க கரண்ட் நியூஸ் கரெக்டா சொல்றீங்க.
நெட்ல பார்த்தோம் சாமி.
எது இந்த குருவி பிடிப்பாங்களா அந்த நெட்டா?
இன்டர்நெட்ல.
இந்திய நீதி அறிக்கையின்படி தமிழ்நாட்டில் தான் காவல்துறையில பெண் அதிகாரிகளுடைய எண்ணிக்கை அதிகம். இப்படி சாதனைக்கு மேல் சாதனையை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாடு, சாதனைக்கு மேல் சாதனையை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாடு.
என்னென்ன சொல்றோம் பாருங்க.
இந்த சாதனைகள் எல்லாம் சாதாரணமா செஞ்சுட்டு இல்ல.
என்ன சொல்றீங்க?
மேலே பாம்பு, கீழே நரிகள்.
ஏண்டா அட்டை பூச்சி வாயா, இவர் பெரிய பிட்டாக்கா பிதர் கோபாலு அப்படியே ஆபனன் பாத்திய வெறுப்பேத்தி கதி கலங்க வச்சிருவாரு.
மியூசிக்.
மேலே பாம்பு, கீழே நரிகள்.
அதான் விதிங்கிறது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்
அப்படின்னு தடைகளை கடந்து செய்யப்பட்ட சாதனை இது. இதனை ஸ்டாலின் அரசுன்னு சொல்லிக் கொள்ளாம
திருட்டு மாடல் திராவிட மாடல்
அரசுன்னு சொன்னேன்.
200 தொகுதிகளுக்கு மேல் திமுக வெற்றி பெறும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
டேய் டேய் சுரேஷ், டேய் முத்து, டேய் இங்க பாருடா, டேய் எல்லாம் எழுந்துடா எழுந்துடா எழுந்து.
சென்னை கொளத்தூர் தொகுதியில் உயர்கல்வி பயிற்சி மையத்தையும் கல்விச்சோலை மாலை நேர சிறப்பு மையத்தையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
வருது வருது.
நாங்கள் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தி பரப்புரையை ஏற்கனவே தொடங்கிவிட்டோம் என்று கூறினார்.
என்னடா சொல்ற?
200 தொகுதிகள் அல்ல, அதற்கு மேல் திமுக வெற்றி பெறும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்குடா.
மக்கள் வரிப்பணத்தை அமைச்சர்கள் சூறையாடுகிறார்கள் என்று கூறிய என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ராஜனுக்கு வேறு வேலையில்லை என்று காட்டமாக தெரிவித்தார். தமிழிசை சவுந்தரராஜன்
200 தொகுதிகள்ல வெல்லுவோம் அப்படின்றத
அதை விட அதிகமா வருவோம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற நிறுத்துற அவனை பைத்தியக்கார எதுக்குடா வரீங்க?
என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
அவங்களுக்கு வேற வேலை கிடையாது, அதனால அதை சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆனா அவன் அவ்வளவு காரி துப்பியும் வெக்கமே இல்லாம சிரிச்சுட்டு.